Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. தயாரிப்பாளர் கே ராஜன் நடிகர் தனுஷை ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. இந்த குறிப்பிட்ட விஷயம் இப்போ இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவை தாண்டி பாலிவுட், ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டு தன்னுடைய திறமையால கொடிக்கட்டு பறந்துட்டு இருக்கக்கூடிய நடிகர் தனுஷ் பல படங்களை நடிச்சும் ரெண்டு படங்களை இயக்கியும் இருக்காரு. இதுக்கிடையில பதினெட்டு வருடங்களா திருமண வாழ்க்கையில இருந்த மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை பிரியறதா சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டு எல்லாருக்குமே அவரோட ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியத்தையும் கொடுத்திருந்தாரு. நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா இவங்க தன்னுடைய பிரிவை அறிவிச்சு ரெண்டு வருஷங்களான நிலையில விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ரஜினி தரப்பு ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணும், அது பலனளிக்கல அப்படின்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த நிலையில இவங்களுடைய விவாகரத்து விஷயம் தொடர்புல பிரபல இயக்குனர் பிரபல தயாரிப்பாளரான கே ராஜன் ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில பேசினது வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அந்த பேட்டியில தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்தை கையில எடுத்து பேசியிருக்கக்கூடிய அவர், தனுஷ் கிட்டமே இந்த விஷயத்தை நேரடியாவே நான் கேட்கிறேன், பல பெண்களோட அப்படி என்ன வாழ்க்கை வாழணும், தனுஷ் எல்லாம் ஒரு மனுஷனா, ஐஸ்வர்யா எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு ஏன் வாழணும், உங்க பிள்ளைங்களோட எதிர்காலத்தை கூட நீங்க யோசிக்கலையா, அவங்களுக்காக சேர்ந்து வாழுங்க அப்படின்னு கடுமையா பேசியிருக்காங்க. இந்த விஷயம் காட்டு தீயா இணையத்துல பரவிட்டு இருக்கு. இதுக்கு நெட்டிசன்களும் கடுமையான எதிர்ப்பையும் அதிருப்தியும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. பொதுவெளியில மத்தவங்களுடைய தனிப்பட்ட விஷயம் பத்தி பேசுனது தவறு அப்படின்ற வகையில எதிர்ப்புகள் எழுந்த வண்ணம் இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.